இன்றைய மன்னா யோசுவா ஒன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனம். நீங்கள் பாளயத்தை உருவ நடந்து நடந்து போய் ஜனங்களை பார்த்து, உங்களுக்கு போஜன பதார்த்தங்களை ஆயத்தம் பண்ணுங்கள், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சுதந்தரிக்க கொடுக்கும் தேசத்தை நீங்கள் சுதந்தரித்துக் கொள்ளும்படிக்கு இன்னும் மூன்று நாளைக்குள்ளே இந்த யோர்தானை கடந்து போவீர்கள் என்று சொல்ல சொன்னான். இங்கு யோசுவா கர்த்தருடைய ஜனங்களை உற்சாகப்படுத்துவதை பார்க்கிறோம். கர்த்தரிடத்திலிருந்து யோசுவாவுக்கு ஒரு வெளிப்பாடு வந்தது. கர்த்தரிடத்திலிருந்து ஒரு வார்த்தை வந்தது, மூன்று நாளைக்குள்ளே யோர்தானை கடந்து போவீர்கள் என்று. அதை கர்த்தருடைய ஜனத்துக்கு யோசுவா சொல்லுகிறார். யோசுவாவுக்கு முன்பாக இருந்த ஒரு பெரிய சவால் யோர்தானை கடப்பது. ஆனால் அதற்கு ஒரு வழிவகையை கர்த்தர் சொல்லியிருந்தார். நீங்கள் மூன்று நாளைக்குள்ளே யோர்தானை கடப்பீர்கள். அந்த யோர்தானை எப்படி கடக்க வேண்டும் என்பதற்கும் கர்த்தர் யோசுவாவுக்கு ஆலோசனை கொடுத்தார். முதலாவது உடன்படிக்கை பெட்டி முன்பாக செல்ல வேண்டும், ஜனங்கள் பின்னாக தொடர்ந்து செல்ல வேண்டும். உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களுடைய கால்கள் பட்டவுடனே யோர்தான் பிரிந்து போகும். கர்த்தர் சொன்னபடியே நடந்தது. கர்த்தர் யோர்தானை பிரிந்து போக செய்வதற்கு ஒரு திட்டத்தை வைத்திருந்தார். அதை யோசுவாவுக்கு வெளிப்படுத்தினார். உங்களுடைய வாழ்க்கையில கூட உங்களுக்கு முன்பாக இருக்கிற சவால்களை தீர்ப்பதற்கு, அதற்கு ஒரு தீர்வை கொண்டு வருவதற்கு கர்த்தர் ஒரு வழியை வைத்திருக்கிறார். அவருடைய கரத்தை பார்ப்பீர்கள், அவருடைய கரம் அற்புதத்தை செய்யும். உங்களுக்கு முன்பாக இருக்கிற யோர்தான் பிரிந்து போகும். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமா நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, யோசுவாவை நீங்க எப்படிலாம் உற்சாகப்படுத்துறீங்கன்னு பார்க்கிறோம். உம்முடைய கரம் தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளோடு இருக்கட்டும். இன்னைக்கு எங்களுக்கு முன்பாக இருக்கிற யோர்தான் பிரிந்து போகட்டும். நீர் ஒருவருவே நீர் ஒருவர் மாத்திரமே அதை பிரிந்து போக செய்ய முடியும். இந்த நாள் அற்புதத்தின் நாளாய், ஆசீர்வாதத்தின் நாளாய் இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.